ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மையான சத்தியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த வகையில் சகோதரம் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்கலாம்.
அன்புக்குரிய சகோதரருக்கு கிறிஸ்தேசுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ இன்றைய நாளைக்கூட கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, உலகத்தின் அரசாங்கத்தை குறித்து நம்முடைய வேதத்தில் தேவன் எதனா சொல்லியிருக்காங்களா? அதை குறித்து எங்களுக்கு சொல்ல முடியுமா?
ஓகே, ஸோ காலத்துக்கேற்ற ஒரு கேள்வியை நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அதிலும் தற்காலத்தில் வந்து மிகவும் ஒரு பொருத்தமான ஒரு கேள்வியாக கூட அது இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு காரியங்கள், இந்த கேள்வியானது வேதாகமத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் கேட்டிருக்கீங்க. அப்போது பகிர்ந்து கொள்ளக்கூடிய பதிலும் வேதத்தை அறிந்தவர்கள், வேதத்தை நேசிக்கிறவர்கள் அதன் அடிப்படையாக மட்டும்தான் இதை புரிந்து கொள்ள முடியுமே தவிர மற்றபடி இதை புரிந்து கொண்டால் அது தவறாக இருக்கும். அப்போது வேதம் சொல்லக்கூடிய உண்மை என்பது பார்த்தீங்கன்னா பொதுவானது. ஆனால் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை வாசிச்சாதான் புரியும். ஸோ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பட் உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை வேதாகமம் மிக மிக துல்லியமாக எப்பொழுதுமே காமிக்குது. ஸோ நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கான பதிலை அரசாங்கம், கவர்மெண்ட் அப்படின்ற தலைப்பின் கீழே என்ன பண்ணலாம்னா நம்ம அதை கவனிக்கலாம். ஸோ இதை கேட்கக்கூடிய அன்புக்குரிய சகோதர சகோதரிகளும் வேத வசனத்தின் மேலே கவனங்களை செலுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாகவே பயன்பெற முடியுன்றதை கூட நீங்கள் பார்த்து வச்சுக்கணும், சரிங்களா? ஒரு டைம் என்னாச்சுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அப்போஸ் நாங்கள் பவுல் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரை வந்து ஃபெலிக்ஸ் அப்படின்ற வந்து ஒரு கவர்னர், ரோமனுடைய அரசாங்கத்தினுடைய கவர்னர் வந்து மீட் பண்ணுறார் அவரை. இதெல்லாம் பைபிள் இருக்குது. மீட் பண்ணும்போது அப்போஸ் நாங்கள் பவுல் என்ன பண்ணார்னா ஃபேஸ் டு ஃபேஸ் கிளியராக சொன்னார் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சில பாயிண்ட் அங்கே பேசினார். அதை நம்ம வாசிக்கலாம் பாருங்கள், நீங்கள் படிங்க. அது அப்போஸ்தலரில் 24ஆம் அதிகாரத்தில் 24, 25 வசனங்கள் படிங்க.
சில நாளைக்கு பின்பு பேலிக்ஸ் யூத ஸ்திரீயாகிய தன் மனைவி துர்சில்லானுடன் கூட வந்து பவுலை அழைப்பித்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை குறித்து அவன் சொல்ல கேட்டான். அவன் நீதியையும் இச்சை அடக்கத்தையும் இனிவரும் நியாய தீர்ப்பையும் குறித்து பேசுகையில் பேலிக்ஸ் பயமடைந்து.
பார்த்தீங்களா? இந்த ஃபேலிக்ஸ் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ரோமன் கவர்னர். அதை நீங்கள் எங்கே புரிஞ்சுக்கலாம்னா அதே அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கும். அப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் எதை குறித்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நீதியை குறித்தும் இச்சை அடக்கத்தை குறித்தும் இனி வரக்கூடிய நியாயத்தீர்ப்பு குறித்து என்ன பண்றாருன்னா அங்க பேசுறாரு. கேட்டோன்னா பயங்கரமா அவர் பயந்துட்டாருன்னு சொல்லி பார்க்குறோம். ரொம்ப ஆச்சரியமான உண்மைகள் அதுக்குள்ள சொல்லப்பட்டிருக்குன்னு நம்ம கவனிக்கிறோம். கிறிஸ்தவர்கள் நிச்சயமாக அது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். சரிங்களா? அப்போ இனி வரக்கூடிய நியாயத்தீர்ப்பானது, நான் அதை ஏன் படிக்க வந்தேன் அப்படின்னா, இந்த உலக அரசாங்கங்கள் மீது வரக்கூடிய அந்த நியாயத்தீர்ப்பானது கூட பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக காமிக்கப்பட்டிருக்கு. அதுவும் இதில் அடங்குன்னு சொல்லி பார்க்குறோம் அந்த வசனத்துக்குள்ளாக. சரி, எப்படி எப்படிலாம் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, முதல்ல வேதாகமத்தின் மீது ஒரு நம்பிக்கை நமக்கு எப்பவுமே வேணும். அப்போ அதன் மீது நம்பிக்கை வைத்து தற்காலத்திற்கு மாத்திரம் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் கிடையாது. அப்ப இனி வரக்கூடிய மகிமையான காலங்கள் நிறைய, அதை பத்தி நிறைய வாக்குத்தத்தங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இனி நடக்கூடிய சம்பவங்கள் வேதாகமத்தில் முன்கூட்டியே மிக தெளிவாக காமிக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு அதை அந்த இலக்கை நோக்கி என்ன பண்ணணும்னா நம்ம வந்து வாழ்க்கையை நடத்தணும்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நல்லா கவனிங்க, இந்த இடத்துல ஒரு டைம் பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவனுடைய சொந்த தேசமாகிய ஜனங்களாகிய இஸ்ரேல் ஜனங்கள், யூத ஜனங்கள், அவங்கள ஒரு ராஜ்யம் இருந்தாங்க. நிறைய தவறுகள் பண்ணாங்க. அவர்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய எல்லா ராஜ்யங்களும் அதே மாதிரி நிறைய தவறுகள் என்ன பண்ணாங்கன்னா அதிகபட்சமாகவே செய்தாங்க எல்லாருமே. ஒரு டைம் ஆன உடனே இந்த தவறுகள் அதிகரிக்கும் பொழுது நிச்சயமாகவே இந்த அரசாங்கங்கள் கூடாது அப்படின்னு வந்து தெய்வீக திட்டமானது அங்க வந்து வெளிப்பட ஆரம்பிக்குது. பாருங்க, உதாரணத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்துல 25ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனம் படிங்க.
எரேமியா 25ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இதோ நான் வடக்கே இருக்கிற சகல வம்சங்களையும் என் ஊழியக்காரனாகிய நேபுகாத்நேச்சர் என்கிற பாபிலோன் ராஜாவையும் அழைத்தனுப்பி அவர்களை இந்த தேசத்துக்கு விரோதமாகவும் இதன் குடிகளுக்கு விரோதமாகவும் சுற்றிலும் இருக்கிற இந்த எல்லா ஜாதிகளுக்கு விரோதமாகவும் வரப்பண்ணி அவைகளை
ஓகே, அப்படியே நீங்க படிச்சு பாருங்க. இது நீங்க ஆங்கிலத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் ஆல் நேஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். எல்லா அரசாங்கத்துக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொன்னாரு. அது ரொம்ப துல்லியமா எக்ஸாக்டா நடந்துச்சு. அது இஸ்ரேலை குறித்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜ்யம், அதாவது யூத ராஜ்யம் 587 BCல முற்றிலுமாக சிதேக்கியா ராஜா அதை டிஸ்ட்ராய் பண்ணிட்டார். அதே மாதிரி காலப்பகுதியில் தான் சுற்றிலும் இருக்கிற எல்லா ராஜ்யங்களும் அரசாங்கங்களும் கவிழ்க்கப்பட்டதுன்னு கூட வேதாகமம் நிரூபிச்சு காமிச்சிருச்சு அந்த காலத்தில். அதே மாதிரிதான் இங்க சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனமானது அங்க நிறைவேறி இனி வரக்கூடிய காலத்தில் நிறைவேற போகுது.
இன்னும் சில வசனங்களை நம்ம முன் வைக்கலாம். நல்லா கவனிங்க. இந்த இடத்துல பாருங்க, சங்கீதம் 110ஆம் சங்கீதம் 5-6 வசனங்கள் நீங்க படிங்க.
110ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் முதல். உம்முடைய வலது பார்சத்தில் இருக்கிற ஆண்டவர் தமது கோபத்தின் நாளிலே ராஜாக்களை வெட்டுவார்.
பாருங்க, இது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி, அவருடைய இரண்டாம் வருகையை பற்றி, அந்த நாட்கள் நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி தான் தீர்க்க தரிசனம். அப்போ உம்முடைய வலது பாரசத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஆண்டவர் நம்முடைய இயேசு கிறிஸ்து கோபத்தின் நாட்களில் ராஜாக்களை, இன்னைக்கு ராஜாக்கள் கிடையாது, பட் அந்த ராஜாக்களுக்குரிய தகுதிகளுக்குள்ளாக நிறைய பேர் அதிகாரம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நிறைய பெயர்கள்லாம் இருக்குது உலகத்துக்குள்ளாக. பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர், மினிஸ்டர், நிறைய பேர்கள் இருக்கும். அதிகாரம் கையில் வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள என்ன பண்ணுவாருன்னு இங்க சொல்றாரு, படிங்க.
அவர் ஜாதிகளுக்குள் நியாயம் தீர்ப்பார், எல்லா இடங்களிலேயும் பிரேதங்களால் நிரப்புவார்.
ம் ம்
விஸ்தாரமான தேசங்கள் மேல் தலைவர்களாய் இருக்கிறவர்களை நொறுக்கி போடுவார்.
பாருங்க, வசனத்தை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க, அவசரப்படுவாங்க, நிதானமாக கவனிங்க. விஸ்தாரமான தேசங்களின் மேல் தலைவராக இருக்கிறவர்களை நொறுக்கி போடுவார். அப்ப எல்லா தலைவர்களையும் என்ன பண்ணுவார்? கொஞ்ச நாள் முடிச்சிருவார் அவர். இது வேதாகமம் சொல்லக்கூடிய சத்தியம். இதுல சந்தேகமே கிடையாது, நிச்சயமா நிறைவேறும். அதனால உலகத்துல எந்த அரசாங்கம் வந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் அது முடிஞ்சிடும்ன்றது சின்னதாக காமிக்கப்பட்டிருக்கு. எரேமியாலும் சரி, சங்கீதத்திலும் சரி காமிக்கப்பட்டிருக்கு. இன்னும் உறுதியான சாட்சி நீங்க கவனிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்துல 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் படிங்க.
வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். தீவுகள் யாவும் அகன்று போயின, பர்வதங்கள் காணப்படாமற் போயின.
பாத்தீங்களா? இது என்ன சொல்லுது பாருங்க. வேதத்தை நேசிக்கிறவங்க, தேடுறவங்க தயவு செய்து கொஞ்சம் நிதானமா ட்ரை பண்ணுங்க. அந்த நம்பிக்கையை வாங்கிட்டோம் அப்படின்னா பெரிய சந்தோஷம் கிடைக்கும், நம்மளால வாழ முடியும் இந்த உலகத்துல. ஏன்னா உலகம் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைகள் தான் உலகம் போயிட்டு இருக்குது. என்ன சொல்லுது அந்த இடத்துல? தீவுகள் யாவும் அகன்று போய் என்ன மனசுல கொண்டு வாங்க. தீவுகள் அது என்னது அப்படின்னா, நிலம் இருக்கும், நடுவுல சுத்தி தண்ணீர் இருக்கும், அதான் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் இருக்கும், அதான் தீவு. அது என்ன சொல்ல வருது நமக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேதாகமத்தை பொறுத்த வகையில தண்ணீர் என்பது ஜனங்களை அடையாளப்படுத்தும். ரெண்டு வசனங்களை நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷத்துல 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் ஒண்ணு, எதுக்கு தண்ணீர் என்பது ஜனங்களை அடையாளப்படுத்தும் அப்படின்றதுக்கு. இன்னொரு வசனம் பார்த்தீங்க அப்படின்னா ஏசாயால 57ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், துன்மார்க்கரோ கொந்தளிக்கும் கடலை போல இருக்கிறார்கள் வசனம் இருக்கு.
அப்போ நடுவுல நிலம், சுத்தி தண்ணீர், இதுக்கு பேரு தீவு, அகன்று போகுது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மக்களால ஆளுகை செய்யக்கூடிய ராஜ்யங்கள். தண்ணீர் என்பது மக்கள் இல்லையா? அப்போ மக்களால ஆளுகை செய்யக்கூடிய ராஜ்யங்கள் இன்னும் கொஞ்ச நாள் அகன்று போயிடும் அப்படின்னு சொல்றார். அடுத்து பாருங்க, படிங்களா அதுல
தீவுகள் யாவும் அகன்று போயின, பர்வதங்கள் காணப்படாமற் போயின.
பாத்தீங்களா, பர்வதங்கள் யாவும் காணப்படாமல் போயின. அப்ப பர்வதங்கள்னா என்ன? மவுண்டன்ஸ். இங்கிலீஷில் படிச்சீங்க அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும், வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மவுண்டன்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்ததுதான் என்ன அர்த்தம் சொல்லி பார்த்தீங்கன்னா, தானியல்ல படிக்க வேண்டாம், தானியல்ல 9ஆம் அதிகாரத்துல 16 அப்புறம் 20 ரெண்டு வசனங்களை படிச்சு பாருங்க. மவுண்டன் அப்படின்னா ராஜ்யங்கள் அர்த்தம், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல மவுண்டன் சொல்லும்போது ஸ்ட்ராங்கஸ்ட் கிங்டம்ஸ், அரசாங்கங்கள், ராஜ்யங்கள். இந்த உலகத்துல எவ்வளவு வலிமையான பாதுகாப்பான ராஜ்யமா இருந்தா கூட கொஞ்ச நாள் அகன்று போயிடும் அப்படின்னு சொல்றாரு, சரிங்களா? அப்போ இப்ப வரைக்கும் பார்த்த வசனங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எரேமியால 25ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனம் பார்த்தோம். சங்கீதம் 110 5-6 வசனங்கள் பார்த்தோம். வெளிப்படுத்தின விசேஷத்துல 16ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனம் பார்த்திருக்கோம். எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பூமியில எந்த ஒரு ராஜ்யமும் இல்லாதபடிக்கு கம்ப்ளீட்டா அழிக்கப்படும், எல்லா அரசாங்கங்களும் நிர்மூலமாக்கப்படும், நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும் இன்னும் கொஞ்ச நாள்ல. அது வரைக்கும் இந்த காலப்பகுதியானது தீமைகள் செழித்தோங்கக்கூடிய ஒரு காலப்பகுதி, புரிஞ்சுங்களா? பாருங்க, இன்னொரு பலமான சாட்சியை முன் வச்சுட்டு முடிச்சிடலாம், சரிங்களா? பாருங்க, அப்போஸ்தலர்ல 27ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனம் ஃபர்ஸ்ட் படிங்க, அப்புறம் 11ஆம் வசனம், அப்புறம் 22ஆம் வசனம். நம்மளாம் என்ன படிக்கலாம்?
அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நாங்கள் இத்தாலியா தேசத்துக்கு கப்பலேறி போகும்படி தீர்மானிக்கப்பட்டபோது பவுலையும் காவலில் வைக்கப்பட்டிருந்த வேறு சிலரையும் அகஸ்து பட்டாளத்தை சேர்ந்த யூலியு என்னும் பேர் கொண்ட.
ஓகே, இது நம்ம எதுக்காக படித்தோம் அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுலை அரெஸ்ட் பண்ணிட்டு ஒரு இத்தாலியா பட்டணத்துக்கு என்ன பண்ணாங்கன்னா, கப்பல் பிரயாணமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அவர் கூட வேறு சிலரும் அங்கே வந்து காவலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ கப்பல் அதுக்குள்ளே அப்போஸ்தலனாகிய பவுல் வேறு சிலர் இருக்கிறாங்க. அப்புறமா அங்கே வந்து கவர்மெண்ட்டோட எம்ப்ளாயிஸும் இருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ அடுத்து யார் இருக்கிறாங்க கப்பல்னு நம்ம வாசிக்க போகிறோம். பாருங்க, அதுலேயே 11ஆம் வசனம் படிங்க.
11ஆம் வசனம். நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் மாலுமியும்
பாருங்க, கப்பல்ல மாலுமிகள் இருக்கிறாங்க,
கப்பல் எஜமானையும்.
கப்பலுடைய எஜமான்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். போதும். என்ன புரிஞ்சுட்டோம் அப்படின்னா, நல்லா கவனிங்க. என்ன, ஒரு கப்பல் இருக்குது, கப்பலுக்குள்ள அப்போஸ்தலனாகிய பவுல். அப்போஸ்தலனாகிய பவுல் யாருக்கு அடையாளம்? தேவனுடைய பிள்ளைகள், விசுவாசத்துக்குரிய ஜனங்களுக்கு அடையாளமா இருக்கிறாங்க.
வேறு சிலர் பொதுவான ஜனங்களும் இருக்கிறாங்க. அப்புறம் யார் இருக்கிறாங்க? அரசாங்க அதிகாரிகளும் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்புறம் யார் இருக்கிறாங்க? கப்பலை இயக்கக்கூடிய மாலுமிகள், கப்பலுடைய எஜமான்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். எதுக்கு பார்த்தோம்? இதெல்லாம் தான் தெய்வீக திட்டம். அப்ப கப்பல் எதை அடையாளப்படுத்துகின்றது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும். சரிங்களா? நல்லா கவனிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கப்பலானது எதை ரொம்ப தெளிவாக அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த உலகம், இந்த உலகத்துக்குள்ளாக தான் விசுவாசத்துக்குள்ள வந்த மக்களும் இருக்கிறாங்க, பொதுவான ஜனங்களும் இருக்கிறாங்க, அரசாங்க அதிகாரிகளும் இருக்கிறாங்க. கப்பலை இயக்கக்கூடிய மாலுமிகள் உலகத்தை இந்த பாதையில் கொண்டு போகணும், அப்படி கொண்டு போகணும், அப்படி முன்னேற்றம் செய்யணும் அப்படின்னு உலகத்தை வழிநடத்தக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. உலகத்தினுடைய எஜமான்கள், உலக தலைவர்களும் இருக்கிறாங்க உள்ளன்னு சொல்லி பார்க்கிறோம். அதனால தான் அந்த கப்பலானது இந்த இடத்துல மிக தெளிவாக உலகத்தை அடையாளப்படுத்தி காமிக்கும். அப்ப இந்த உலகம் என்ன ஆக போகுதுன்னு கொஞ்ச நாள்ல. இப்ப 22ஆம் வசனம் படிங்க
22ஆம் வசனம். ஆகிலும் திடமனதாயிருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன்.
பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, திட மனதாயிருங்கள். உலகத்துல எந்த ராஜ்யம் வந்தாலும் எந்த அரசாங்கம் வந்தாலும் பிரச்சனையே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன ஆக போகுது படிங்க.
கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது.
பாத்தீங்களா? கப்பற் சேதம். இந்த கப்பல் கம்ப்ளீட்டா உடைஞ்சிடும் இன்னும் கொஞ்ச நாள்ல. உலக ராஜ்யங்கள் அரசாங்கங்கள் கொஞ்ச நாள்ல முற்றிலுமாக அழிஞ்சிடும், உடைக்கப்படும் அப்படின்னு இங்க சொல்லி காமிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு சில லைன்ல 10 மினிட்ஸ் நம்ம பேசுறோம். ரொம்ப டீட்டெயிலான உண்மைகள், எப்படி எப்படிலாம் ஏற்கனவே சொன்னதெல்லாம் நடந்திருக்குது, அதுக்கான தெளிவான சாட்சிகள்லாம் பைபிள் இருக்குது. சரிங்களா? பண்புக்குரிய சகோதரரே, நீங்க கேட்ட கேள்வி வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசாங்கங்கள் குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்க. வேதத்திலிருந்து சில சரியான சாட்சிகளை காமிக்கப்பட்டிருக்கு. அப்ப உலகத்தில் வாழக்கூடிய கிறிஸ்தவர்கள் எந்த அரசாங்கத்தையும் சார்ந்து இருக்கக்கூடாது, எந்த அரசாங்கத்துக்காக ஒர்க்கும் பண்ணக்கூடாது. அதாவது கட்சி சார்பாக கவர்மெண்ட்ல எம்ப்ளாயி பத்தி நான் சொல்ல வரல. அதே மாதிரி ரோமர் 13ஆம் அதிகாரத்துல மேலான அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிங்கன்னு சட்டமே இருக்கு பைபிள்ல. நம்ம எல்லாருமே உலகத்திற்குரிய எல்லா சட்டங்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அரசாங்கங்களுக்கும் கீழ்ப்படியணும் கிறிஸ்துவுக்குள்ளாக. ஆனா சரிங்களா? ஸோ அது வேற டிபார்ட்மெண்ட். இப்போ நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, அரசாங்கங்கள் குறித்து கவர்மெண்ட்ஸ் குறித்து பைபிள் என்ன சொல்லுன்னு கேட்டீங்க. பைபிள் என்ன சொல்லுதுன்றதான் இவ்வளவு வசனங்கள் பார்த்தோம். இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லா அரசாங்கங்களும் நிர்மூலமாகும். தேசத்தில் கூடிய விஸ்தாரமான தேசத்தில் கூடிய எல்லா தலைவர்களையும் நொறுக்குவார். அது நடந்துட்டு இருக்குது, இனி நடக்கும். ஏன்னா இந்த உலகமானது இவ்வளவு தீமைகளை அனுபவிச்சு போயிட்டு இருக்கும் பொழுது மகிமையான ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும். எல்லாருமே அந்த ராஜ்யத்தை என்ன பண்ணுவாங்கன்னா ஓடி வருவாங்கன்னு கூட இருக்குது. அதை குறித்து நம்ம பின்னாடி நல்லா படிக்கலாம். அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைச்சதுங்களா?
கிடைச்சது பிரதர்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். தெய்வம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.